Welcome to Sirias garden. இன்னைக்கு திவ்ய தேசம் 7 தஞ்சை மாமணி கோவில் பற்றி பார்க்கலாம். இந்த கோவிலின் தனி சிறப்பு என்னென்னா, மூன்று கோவில்கள் ஒரே திவ்ய தேசமாக விளங்கும் தலமாகும். தஞ்சை நகரை பார்த்தபடி அமைந்திருக்கும் பெருமாளின் சன்னதி ஆகும். இந்த கோவில்களில் மூலவர் நீலமேகர், வீர நரசிம்மர், மணிக்குன்றர் 3 பெருமாள்கள் உள்ளனர். உற்சவர் நாராயணர், தாயார் செங்கமல வள்ளி, தஞ்சை நாயகி அம்புஜவல்லி. தலவிருட்சம் மகிழம்பூ ஆகும். தீர்த்தங்கள் அமிர்த தீர்த்தம், கன்னிகா புஷ்கரணி, வெண்ணாறு 3 தீர்த்தங்களும் உள்ளன. ஒரு முறை சிவனிடம் சக்தி வாய்ந்த வரங்கள் பெற்ற தஞ்சகன், தண்டகன், கஞ்சமுகன் என்னும் 3 அசுரர்கள் பராசரையும் அவருடன் தவம் செய்த மற்ற முனிவர்களையும் தொந்தரவு செய்து வந்தனர். அவர்களிடமிருந்து தங்களை காக்கும்படி இத்தலம் வந்து பராசர் தவம் செய்தார். தஞ்சகனை தனது சுதர்சன சக்கரத்தால் வதம் செய்தார். அவன் கேட்டுக்கொண்டதன்படி இத்தலம் அவன் பெயராலேயே அழைக்கப்படும் என வரமளித்தார். அதனாலேயே இந்த தலத்திற்கு தஞ்சாவூர் என்ற பெயர் வந்தது. கஞ்சமுகனை வதம் செய்து யாளியாக மாற்றிக்கொண்டார் பெருமாள். வராக அவதாரம் எடுத்து தண்டகனை வதம் செய்தார் பெருமாள். 3 அசுரர்களும் அழிக்கப்பட்ட பிறகு அவர் பராசருக்கு நீலமேக பெருமாளாக காட்சி தந்தார். இவர் 3 திருநாமங்களில் தனித்தனி கோவில்களில் இத்தலத்தில் அருள் புரிகிறார். வெண்ணாற்றங்கரையில் அருகருகே அமைந்துள்ள நீலமேக பெருமாள் கோவில், மணிக்குன்ற பெருமாள் கோவில், நரசிம்ம பெருமாள் கோவில் என 3 கோவில்களும் ஒரே திவ்ய தேச தலமாகவே பாடல் கருதி போற்றப்படுகின்றன. இத்தலத்திற்கு பராசர கஷேத்திரம், வம்புலாஞ்சோலை, அழகாபுரி, கருடாபுரி, சமீவனம், தஞ்சையாளி நகர் என பல பெயர்கள் உண்டு. பஞ்ச நரசிம்ம தரிசனம். இத்தல இறைவன் கிழக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் தாயாருடன் அருள் பாலிக்கிறார். 3 தலங்களிலும் கிழக்கு நோக்கி வீற்றிருந்த கோலத்தில் பெருமாள் காட்சி தருகிறார். சிங்க பெருமாள் கோவிலில் வீர நரசிம்மர் முன் மண்டபத்தில் யோக நரசிம்மர், நீலமேக பெருமாள் கோவில் பிரகாரத்தில் லட்சுமி நரசிம்மர், கருடாழ்வார் விமானத்தில் அபயவரத நரசிம்மர், தாயார் சன்னதியில் உள்ள தூணில் கம்பத்தடி யோக நரசிம்மர் என இத்தலத்தில் பஞ்ச நரசிம்மர்கள் காட்சி தருகின்றனர். அம்புஜவல்லி தாயார் தனி சந்நிதியில் காட்சி தருகிறார். நீலமேக பெருமாள் 3 நிலை ராஜகோபுரங்கள் அமைந்த சன்னதியில் காட்சி தருகிறார்.
வீர நரசிம்ம பெருமாள் வீற்றிருந்த திருக்கோலத்தில் மார்க்கண்டேயருக்கு தரிசனம் தந்த நிலையில் காட்சி தருகிறார். இங்குள்ள தீர்த்தத்திற்கு சூரிய புஷ்கரணி என்று பெயர். தஞ்சை மாமணி கோவில் இறைவன் கிழக்கு நோக்கி அமர்ந்த நிலையில் நீலமேக பெருமாள் என அழைக்கப்படுகிறார். இறைவி செங்கமல வள்ளி. தீர்த்தம் கன்னிகா புஷ்கரணி, வெண்ணாறு. இக்கோவிலின் விமானம் சௌந்தர்ய விமானம் என்னும் வகையைச் சேர்ந்தது. மணிக்குன்றம் கோவிலின் இறைவன் கிழக்கு நோக்கி அமர்ந்த நிலையில் மணிக்குன்ற பெருமாள் என அழைக்கப்படுகிறார். இறைவி அம்புஜவல்லி. தீர்த்தம் ஸ்ரீராம தீர்த்தம். இக்கோவிலின் விமானம் மணிக்கூட விமானம் என்னும் வகையைச் சேர்ந்தது. தஞ்சையாளி நகர் கோவிலில் இறைவன் கிழக்கு நோக்கி அமர்ந்த நிலையில் ஸ்ரீ வீரசிங்க பெருமாள் நரசிம்மன் என அழைக்கப்படுகிறார். இறைவி தஞ்சை நாயகி. தீர்த்தம் சூரிய புஷ்கரணி. இக்கோவிலின் விமானம் வேதசுந்தர விமானம் என்னும் வகையைச் சேர்ந்தது. இந்த மூன்று தலங்களும் முந்தைய காலத்தில் வெவ்வேறு இடங்களில் இருந்ததாகவும், பிறகு நாயக்கர்கள் காலத்தில் தஞ்சைக்கு உட்பட்ட பகுதிக்குள் கொண்டு வரப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. பங்குனி, சித்திரை, வைகாசி ஆகிய 3 மாதங்களில் 3 பெருமாள்களுக்கும் தொடர்ந்து பிரம்மோற்சவங்கள் நடக்கிறது. வைகாசியில் 18 கருட சேவை திருவிழா விசேஷம். இந்த விழாவில் 18 பெருமாள் கோவில்களில் இருந்தும் இறைவன் கருட வாகனத்தில் இத்தலத்தில் எழுந்தருளி அருள் பாலிப்பார். பிரதோஷ வேளையில் வீர நரசிம்மரை வழிபட்டால் வேண்டிக் கொண்ட செயல்கள் நிறைவேறும். வேண்டுதல் நிறைவேறிய பிறகு நீலமேகர் மணிக்குன்ற பெருமாளுக்கு சர்க்கரை பொங்கல், நரசிம்மருக்கு பானகம் படைத்து வஸ்திரம் அணிவித்து நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகின்றனர். திறந்திருக்கும் நேரம்: வீர நரசிம்ம பெருமாள் கோவில் காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 8:30 வரையிலும் திறந்திருக்கும். மற்ற 2 கோவில்களுக்கு செல்ல இங்கிருந்து அர்ச்சகரை அழைத்து செல்ல வேண்டும். இத்தலம் தஞ்சாவூர் கும்பகோணம் சாலையில் தஞ்சாவூரிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் வெண்ணாற்றங்கரையில் இருக்கிறது. ஒரே திவ்ய தேசத்தில் 3 பெருமாள்களையும் நாம் வழிபட்டு பலன் பெறலாம். அடுத்த திவ்ய தேசம் 8 திருப்பேர் நகர். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஷேர் பண்ணிங்கன்னா எல்லாருக்கும் இதை தரிசனம் பண்ணிக்கிடுவாங்க, விவரம் தெரிஞ்சுக்கிடும். நன்றி. Thank you. Sirias garden, Sundari Selvam. Thank you.